குறிப்பிடத்தக்க மயுல் கைகளாக அமைகிறது இந்த மகிழ்ச்சி கவனிப்பு மற்றும் கொண்டாட்டங்கள் என உறுதியளிக்கிறது மேலும் அதிநவீன வசதிகளை பார்வையிடமும் அர்ப்பணிப்புள்ள மருத்துவ குழுவினரை சந்திக்கவும் பொதுமக்களை அளிக்கிறது இந்த புதிய மருத்துவமனையில் பரந்த அளவிலான சிறப்பு மையங்கள் பல இடங்களில் உள்ளன இருதய மையம் அறுவை சிகிச்சை இல்லாமல் இருதய ரத்த குழாய் அடைப்பு சரி செய்யும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஒரு தனித்துவமான மற்றும் ஆதரவான சூழலை வழங்குகிறது சிறந்த குழந்தைகள் சிகிச்சை பிரிவையில் கை தேர்ந்த குழு அமைக்கப்பட்டு குழந்தை நல மருத்துவர்கள் குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அனைத்து தம்பதிகளுக்கான ஆலோசனை மற்றும் குழந்தைகளுக்கான ஆலோசனை மையமாக செயல்பட்டு வருகிறது கருத்தரிப்பு மையத்தின் மூலம் குழந்தை இல்லா தம்பதியினருக்கு சிறப்பான அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் குழந்தை பேரை கிடைக்க சிறப்பான மருத்துவர்கள் கொண்ட முறை மேற்கொள்ளப்படுகிறது பெற்றோராகும் பயணத்தில் தம்பதிகளுக்கு உதவுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது முடி மாற்று அல்லது மேம்பாட்டு மாற்று நடைமுறைகளின் நிகழ்வுத்துவம் பெற்ற முடிமாற்ற மையம் புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது அதிநவீன முன் நோயாளிகள் வசதிகள் அனைத்து நோயாளிகளுக்கும் வசதியான அறைகள் மற்றும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது பிஜிஎஸ் மருத்துவமனையின் இயக்குனர் கோயமுத்தூர் மக்களுக்காக எங்கள் புதிய பன்முகம் சிறப்பு மருத்துவமனையின் கதவுகளை திறப்பதில் நாங்கள் நம்ப முடியாத அளவிற்கு உற்சாகமாக இருக்கிறோம் நோயாளியை மையமாக கொண்ட கவனிப்பு அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் இரக்கமுள்ள அணுகுமுறை ஆகியவற்றின் கவனத்தில் செலுத்தி உலக தரம் வாய்ந்த மருத்துவ சேவை வழங்குவதே எங்கள் நோக்கம் இந்த நூத்தி ஐம்பது படுக்குகள் கொண்ட வசதி சமூகத்தின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கான எங்கள் உறுதிப்பாட்டிற்கான ஒரு சான்றாகும் என்று கூறினார் துவக்க விழாவில் மருத்துவர்கள் பிரபு வித்யாலட்சுமி அஸ்வின் சன் கணேஷ் இயக்குநர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர் இல்லை இதை எங்களோட ஃபஸ்ட் பிரான்ச் சோ இதுக்கப்புறம் எங்களோட வந்து ஸ்ரீலங்காவில் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கப்புறம் பாலாட்லையும் ரீபென்ட் பண்ணலாமா இருக்கோம் இதுக்கு முன்னாடி ஆர்ப்பத்திரில இங்கே வந்து தொடர்ந்து கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம் பட் வேரியஸ் ரீசனில் நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இங்கேயும் வர ஃபிஃப்டீன் வந்து இங்கே கண்டக்ட் பண்ணுறோம் கேம்ப்லர் மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா கார்டியாலஜி வந்து மெயின் ஃபோக்கஸ் எங்களோட இதில் வந்து நான் சர்ஜரி அதாவது ஆப்ரேஷன் இல்லாமையும் பைபாஸ் ஸ்டென்ட் போன்ற அறுவை சிகிச்சைகள் வேண்டான்னு நினைக்கிறவங்க அதுக்கு பிட்டு இல்லாதவங்களுக்கு வந்து ஈஸிப்பிங்கிற ஒரு அமெரிக்கன் டெக்னாலஜி மூலிமா அந்த சரி பண்ணுறோம் அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து மாறாடுக்கு வந்தவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் தான் தேவைப்படுது அப்படின்னாலும் இல்லை ஸ்டென்ட்டு தான் எமர்ஜென்சியாக தேவைப்படுனாலும் அது எங்களுடைய ஹைடெக் கேத்தலாப் வசதிகளோடு இங்கேயே பண்ணுறோம் ரோபோட்டிக் மிஷினரிஸ் வந்து ஃப்யூச்சர் பிளான் இருக்குது விரைவில் அதையும் நாங்கள் இருக்கிறோம் மற்றபடி ஆர்டோ மற்ற எல்லா சர்ஜரிஸுமே இங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்குது ஸோ ஐவிஎப்பில் வந்து ஒன் ஆஃப் த ஹைடெக் ஐவிஎஃப் சென்டர் அதாவது டெஸ்டிங் பேபி சென்டரும் எங்களை தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் வசந்தா ஃபெசிலிட்டி கேர் அண்ட் ஹாஸ்பிட்டல் சொல்லிவிட்டு அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பச்சளம் குழந்தைகள் பண கேரு அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இன்க்ளூடிங் ஞாயிற்றுக்கிழமை கூட பார்க்கணும் ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டு டாக்டர்ஸ் வந்து பேபி அம்மா பர்திங் சென்டர் மூலிமா இங்கே அந்த ஃபெசிலிட்டிஸும் எங்கள்கிட்ட இருக்குது அதே மாதிரி இங்கே எங்களோடய ஹாஸ்பிட்டல் வந்து இன்னும் ஒன்றாரு மெயினான இது என்னென்னு கேட்டிங்கன்னா பேபி டிசைனிங் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கான்செப்டை வந்து ஃபஸ்ட் இன் கோயமுத்தூரில் வந்து நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறோம் அதாவது ஒரு ஒரு குழந்தை கருவுறுதல் முன்னாடி ஒரு மேரேஜான கப்பல் எப்படி அந்த குழந்தைகளுக்கு ப்ரிப்பேராக இருக்கணும் அதே மாதிரி கருவுறுதல் காலத்தில் என்ன மாதிரியான கேர் அவங்க இருக்கணும் அதே மாதிரி குழந்தைகள் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்கள எப்படி வளர்த்தணுங்கிறதுக்கான அனைத்து விதமான எங்கள் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க அதுக்கான நாங்கள் அவங்களை வந்து தயார்படுத்துறோம் அதுக்கான எல்லா விதமான உதவிகளும் இங்கே நன்றி